நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
பதற்றமான பகுதிகளில் காவல்துறையின் கொடி அணிவகுப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினெட்டாவது பாராளுமன்றத்திற்கான தேர்தல் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளதை முன்னிட்டு காரைக்குடியில் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் சுதந்திரமாக எவ்வித அச்சமும் இன்றி முழுமையான பாதுகாப்போடு தேர்தல் நாளன்று வாக்காளர்கள் தங்களது வாக்குகளை பதிவு செய்ய காரைக்குடியில் பதற்றமான பகுதிகளில் காரைக்குடி காவல்துறையின் சார்பாக கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இந்த கொடி அணிவகுப்பில் ஏடிஎஸ்பி பிரான்சிஸ், டிஎஸ்பி பிரகாஷ் தலைமையில் நாகாலாந்து போலீசார் நூற்றி நான்கு பேர், காரைக்குடி கோட்ட காவல் ஆய்வாளர்கள் ஐந்து பேர், காவலர்கள் அறுபது பேர் என மொத்தம் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு வஜ்ரா வாகனத்துடன் காரைக்குடி நகரின் முக்கிய வீதிகள் அண்ணாநகர், கலைஞர் சாலை, கழனிவாசல், புதுவீதி, மீனாட்சிபுரம் நான்கு ரோடு வழியாக வந்து போலீஸ் அணிவகுப்பு மைதானத்திற்கு வந்தடைந்தனர்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.